தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வரலாறு என்பது சாதாரண வரலாறு அல்ல. நீங்க வந்து சுதந்திர போராட்ட வரலாறு ஒரு பக்கம், சாதியத்திற்கு எதிரான ஒரு போராட்டம் அது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை தாண்டுவதற்கு, பெண் சமத்துவத்தை உருவாக்குவதற்கான போராட்டம் அது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, முதல் முதலாக சாதிய பிடியில் சிக்கியிருந்த இந்திய துணைக்கண்டத்தில் தென்குருவாங்கூர் சமஸ்தானத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டில் முதல் முறையாக பெண்கள் தங்கள் மார்பை அணிவதற்கு, உடை அணிவதற்கான உரிமைக்கான போராட்டம் நடந்த வரலாறு தான் இந்த மண்ணினுடைய வரலாறு. முதல் போராட்டம் அதுதான். அது கேரளாவில் மலையாளத்தில் மார் மறைக்கல் போராட்டம் என்றும், ஆங்கிலத்திலே வரலாற்றில் அப்பர் கிளாத் ரயாட் என்றும், தமிழிலே தோள்சீலை போராட்டம் என்றும் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. எனவேதான் அதை தோண்டி எடுத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அன்றைக்கு நான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் கேரள மாநிலத்துடைய மாண்புமிகு முதல்வர்களை அழைத்து ஒரு ஆண்டுக்கு முன்னால் இதே நம்முடைய நாகராஜ திடலில் ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நாங்கள் நடத்தி காட்டினோம். அந்த நேரத்தில் ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்தவர்கள்லாம் கொக்கரித்தார்கள், கொதித்து எழும்பினார்கள். நாங்கள் எல்லாம் வளர்ந்து விட்டோம், வாழ்ந்து விட்டோம், இப்போது போய் பழையவற்றை நீங்கள் கிளறுகிறீர்களே என்று சொன்னார். வரலாற்றை ஒருவர் மறப்பான் என்று சொன்னால் அவன் மயக்கத்தில் இருப்பவருக்கு சமம் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் வரலாற்றை திறப்புவதற்குத்தான், வரலாற்றை புரட்டுவதற்குத்தான், மீண்டும் அடிமைத்தனத்தை ஏற்படுவதற்குத்தான் இன்றைக்கு சனாதன கும்பலும் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரும் பிஜேபி போன்ற கட்சிகளும் வலதுசாரிகள் என்று தங்களை சொல்லுகின்றவர்களும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, உங்களுடைய தகவலுக்காக ஒரு செய்தியை சொல்கிறேன். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் பஞ்சயா என்று ஒரு பத்திரிகை, அது இந்தி பத்திரிகை, ஆர் எஸ் எஸ் பத்திரிகை. அந்த பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதுகிறது. அதனுடைய தலைப்பு என்னவென்றால், Caste system has been the unifying link between communities in India. எப்படி இந்த ஜாதி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூகங்களை ஒன்றிணைக்கக்கூடிய தொடர்பா. எப்படி சாதி, நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ இந்த தெருவுக்குள்ள வரக்கூடாது, நீ இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ பொம்புள்ள, நீ அங்க ஒதுங்கிருன்னு சொல்லக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்பு தான் என்னதான் இந்திய சமூகங்களை ஒன்றிணைக்கக்கூடிய அற்புதமான தொடர்பா. அவன் அழகா பேசுறான். எப்படிப்பட்ட அயோக்கியர்களாக இருந்தால், அவருடைய சிந்தனையில் செயலில் எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு வக்கிரத்தை அவர்கள் பேச முடியும். அது மட்டுமல்ல, caste system is the protector of Indian society.
இந்திய சமூகத்தை பாதுகாக்கக்கூடியது சாதி அமைப்பா. ஐயோ, அமெரிக்கால சமூகமே இல்லை. ஏன் நாங்க சாதி இல்லை, இல்லைன்னு ஓஞ்சிட்டான். ரஷ்யால சமூகமே இல்லை, இவன் கணக்குப்படி. ஜப்பான்ல சமூகமே இல்லை, சைனால சமூகமே இல்லை, இந்தியால மட்டும்தான் சமூகமே இருக்குது. ஏன்னா சாதி இருக்கான். தம்பி, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பிஜேபியும் இந்த வர்ணாசிர கும்பலும் சொல்லுகிறது, இந்தியா வளர்ந்து விட்டது, உயர்ந்து விட்டது, நம்முடைய ஜிடிபி வளர்ந்து விட்டதுன்னு சொன்னான். ஜிடிபி என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அது வந்து ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு புரியும்படியா சொல்லுகிறேன். என்னுடைய வீட்டில் பத்து பேர் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் பத்து பேருக்குள்ள வரவு செலவு அங்க வரும், அப்படிதானே? ரெண்டு பேர் இருக்கக்கூடிய வீட்டில் எத்தனை பேருக்கு வரும்? ரெண்டு பேருக்குள்ள வரவு செலவு வரும். அப்ப கண்டிப்பா பத்து பேர் வீட்டில் வரவு செலவு கூடுதலாக தான் இருக்கும். இந்தியாவில் நீங்க வந்து போட்டி போட்டு குட்டி போட்டு இன்னைக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் மக்கள் தொகையை சுமந்துகிட்டு இருக்கிறீங்க. உங்க ஜிடிபி கூடுதலாக தான் இருக்கும். அதுல என்ன மாற்றுகிறது? பின்லாந்துல போனா கொஞ்சம் போல மக்கள் இருக்கும், ஐஸ்லாந்துல போனா கொஞ்சம் மக்கள் இருக்கும். அவனுக்கு உனக்கு எப்படி மக்கள் தொகை இருக்கும்? ஆனால் உன்னை விட எத்தனையோ மடங்கு அமெரிக்காவினுடைய ஜிடிபி இருக்கு. இதெல்லாம் நீங்க மாத்தி ஒரு தனிநபருடைய வருமானம், நம்முடைய ஜிடிபி பெருசுன்னு சொல்லிட்டார். தனிநபர் வருமானம் எப்படி இருக்கு? ஒரு அறிக்கை சொல்லுகிறது, இன்னும் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் கழிந்து இந்தியாவில் வாழுகின்ற ஒருவருடைய தனிநபர் வருமானம் என்பது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒருவரின் தனிநபர் வருமானத்தில் நான்கில் ஒரு பங்கை எட்டுமா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. எப்படி? அமெரிக்கால இன்னைக்கு இருக்கக்கூடிய தனிநபர் வருமானத்தில் நான்கில் ஒரு சதவீதத்தை எழுபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபருடைய வருவாய் இருக்குமா என்பது சந்தேகம். இதெல்லாம் பேசுறது கேவலம் இல்லை அந்த மோடிக்கெல்லாம். இதை விட அசிங்கம் உங்களுக்கு உண்டா? அந்த நிர்மலா சீதாராமன் திமிர் பேசுது, ஆணவம் பேசுகிறது. நான் கேட்கின்றேன், எந்த பிஜேபி காரனுக்கு எந்த ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் தைரியம் இருந்தா எங்களோட பொது மேடை போட்டு பேச வாருங்க. உங்களை நாங்க துண்டை காணும் துடிய காணும்னு ஆதாரங்களோடு நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அன்புக்குரிய நண்பர்களே, இந்திய துணைக்கண்டத்தில் தான் ஒரு நாட்டினுடைய மொத்த சொத்தில் நாற்பது சதவீத சொத்து ஒரு சதவீத மக்களிடம் இருக்கிறது. நாற்பது சதவீத இந்திய நாட்டின் சொத்து ஒரு சதவீத இந்திய நாட்டு மக்களிடம் இருக்கிறது. அதானியும் அம்பானியும் இடது பக்கமும் வலது பக்கமும் வைத்துக் கொண்டு பெருமை பாராட்டுகிற இந்த மோடி கும்பல் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்களை பற்றி எண்ணி பார்த்தார்கள். திராவிடத்திற்கும் சனாதனத்திற்கும் உள்ள வேறுபாடு அல்லது திராவிடத்திற்கும் இன்றைக்கு வலதுசாரி அரசியல் பேசுபவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன என்பதை இங்கு பேசிய நண்பர் சொன்னார். திராவிடம் கைரிக்ஷாவை ஒழித்தது, திராவிடம் மனிதனை மலமள்ளுகின்ற கொள்கைக்கு எதிரானது என்று பேசினார். அவருடைய கொள்கை என்ன? நீ பிறப்பால் குறைந்தவன், நீ பிறப்பால் தாழ்ந்தவன், நீ முப்பிறவியில் செய்த பாவத்திற்காக இன்றைக்கு நீ அனுபவிக்கக்கூடிய தண்டனை இதை நீ பொறுத்துத்தான் ஆக வேண்டும். இது என்ன செய்யணுமா? பொறுத்துத்தான் ஆகணுமா? அதனால பாவம் இவன் கோயிலுக்கு போயிட்டு தூரத்துல இப்படி நிக்கான். எப்படி தூரத்துல நிக்கான்? அதான் அந்த பிஜேபிக்கு ஒருத்தன் இருக்கான் மாநில தலைவர், என் தம்பிக்கு ஊருக்காரன். அவன் ஒருக்கா பேசியிருந்தான், கோயில்ல சிவபெருமான் பார்த்துட்டு இருந்தாராம். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அப்படி வந்தாராம். இவர் அதில் எட்டி பார்த்தார். அதனாலதான் இவர் நந்தியிலிருந்து இப்படி எட்டி பார்க்கிற மாதிரி எங்க சிலை இருக்குன்னு சொன்னார். ஏன்டா போக்கிரி பால அந்த சிவபெருமானுக்கு நீ நீ நீங்கப்பா நந்தி கொஞ்சம் நீங்க நீங்க வாடா இங்க உள்ள கூட முடியலையா? ஏன் கூட முடியல? கூட முடியாது. அது இவன் நான் இருந்தா கூடுவேன்பா, உங்க அண்ணன் அவர் இருந்தா கூடுவாரு, என் தம்பி மதியன் இருந்தா கெட்டியே பிடிச்சிருவாரு. பாவட்ட ஒருத்தங்க தூரந்து எட்டி பார்த்துட்டு வர சொல்லுங்க. எப்படி நம்மை ஏமாற்றுகிறார்கள், எப்படி வஞ்சிக்க நினைக்கிறார்கள். எனவேதான் வரலாறு எந்த நேரத்திலும் மாறும். எனவே வரலாற்றை திரும்ப திரும்ப நாம் பேச வேண்டும் என்று எங்களை போன்றவர் வலியுறுத்துகிறார்கள். சாதி ஒழிய வேண்டும், சாதி ஒழிக்கப்பட வேண்டும். சாதி என்று ஒரு அமைப்பு கிடையாது. இதை நான் செல்லுகின்ற இடமெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் அமெரிக்காவில் சென்று சாதி என்று சொன்னால் ஒத்துக்கிடுவானா? ரஷ்யால போய் சொன்னா ஒத்துக்கிடுவானா? சீனம் ஒத்துக்கிடுவானா? ஜப்பான் ஒத்துக்கிடுவானா? மோடி போறாரு, சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு கோயில போயிட்டு நீ குறைந்த ஜாதி, நீ தூரத்தில் சொன்னா ஒத்துக்கிடுவானா அவன்? சொல்லுகிறார்கள், மொகாலயர்களும் கிறிஸ்தவர்களும் இப்படிப்பட்ட சாதிய கட்டமைப்பை உடைத்து இந்தியாவை சீர்குலைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். எவ்வளவு வருத்தமா இருக்கு அவனுக்கு சாதிய கட்டமைப்பை உடைக்கிறதுக்கு. மொகாலயர்களும் கிறிஸ்தவர்களும் அவங்க தனி மனித சுதந்திரம் பேசுறாங்களா? தனி மனித சுதந்திரம் முகாலயர்களும் கிறிஸ்தவர்களும் அல்ல, பகுத்தறிவு உள்ள அத்தனை பேரும் பேசுவார்கள். நீ கண்ணை மூடிக்கொண்டு உன்னால் முடிந்தால் யோசித்து பார். நாங்க மேடையில எல்லாரும் இருக்கோம், யாரும் தான் இருக்கு, கண்ணு ஒரே மாதிரி தான் இருக்கு, மொழி ஒரே மாதிரி தான் இருக்கு, பேச்சு ஒரே மாதிரி தான் இருக்கு. என் தம்பி மதி மட்டும் கொஞ்சம் கலரா இருக்காரு, மீதி எல்லாம் கொஞ்சம் குறைவா இருக்கு. என்னடா வித்தியாசம் கண்டா? பேச்சு, சிந்தனை, சொல், செயல், உணவு எல்லாமே ஒன்றாக இருக்கக்கூடிய மனிதன்ல ஜாதி வேறுபாடு இருக்கா? கடவுள் சொன்னாராம்.